நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். புத்திமானோ தன் நடக்கையை செம்மைப்படுத்துகிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்தவ விசுவாசி ஒருவருக்கு காரணமில்லாமல் சமாதான குறைவும் பயமும் வந்தது. இதை குறித்து தேவ ஊழியர் ஒருவரிடம் ஆலோசனை கேட்கச் சென்றார். ஆனால் அவரோ மற்றொரு நாளில் வரும்படியாக சொல்லிவிட்டார். ஆனால் அந்த விசுவாசி மீண்டுமாக அவரிடம் செல்லவில்லை. உடனே அந்த தேவ ஊழியர் அவரை தொடர்பு கொண்டு ஏன் வரவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த விசுவாசி, ஐயா எனக்கு ஆலோசனை கிடைத்து விட்டது. என் பிரச்சனைக்கு காரணம் பிசாசுதான் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. அதற்காக நான் உபவாசித்து ஜெபிக்கப் போகிறேன். அப்போது எல்லாம் சரியாகிவிடும் என நம்புகிறேன் என்று கூறினார். ஆனால் அந்த விசுவாசியின் சமாதான குறைவுக்கும் பயத்திற்கும் காரணம் நேரடியாக சாத்தான் அல்ல. அவர் தேவனோடு கொண்டிருந்த ஐக்கியத்தில் மிகவும் குறைந்து போனதும் விட்டு கொடுக்காமல் வீம்பு பாராட்டியதுமே அதன் உண்மையான காரணங்களாக இருந்தது. இன்று நாம் சந்திக்கும் பல காரியங்களுக்கு பின்னால் பிசாசின் தந்திரங்கள் இருப்பது உண்மைதான். இருப்பினும் நம்முடைய சில குறைபாடுகளும் மதியீனமான செயல்பாடுகளும் கூட சில நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஆனால் அவைகளை குறித்த உணர்வு இல்லாமல் இது ஏதோ சாத்தானின் செயல் என்று முடிவு செய்து விடுகிறோம். இதன் விளைவாக நம்முடைய தவறுகளை உணர வாய்ப்பில்லாமல் போய்விடுகிறது. இவையெல்லாம் நாம் தேவனோடு சீரான ஐக்கியம் கொண்டு வாழ தவறும் போதும் நம்முடைய சுயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வாழும்போதும் ஏற்படுகிறது. எனவே எதற்கெடுத்தாலும் பிசாசின் கிரியை என்று எண்ணாமல் நாம் தேவனோடு சரியான ஐக்கியம் கொண்டு வாழ்கின்றோமா என்பதை ஆராய்ந்து பார்த்து நம்மை சரி செய்ய முன்வர வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.